Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப மனோஜி எப்படியோ வீட்ட வாங்கிட்டாப்ல. அவங்கள பொறுத்தவரையும் வீட்ட வாங்கிட்டாப்ல. நம்மள பொறுத்த அளவு வசமா ஏமாந்துட்டாப்ல. ஸோ இப்ப விஜயா ஓவர் ஆட்டம் போடுறாங்க. விஜயா மட்டுமா? நம்ம மனோஜி, ரோகிணி இவங்க எல்லாமே பயங்கரமா பெருமை பீத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படியும் முத்துவையும் ம நம்ம மீனாவையும் மட்டம் தட்டுறதுலயே அவங்களோட குறிக்கோளும் இருந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்த வீட்டுக்கு பேர் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நியூமராலஜிஸ்ட்ட வர வச்சு பேர் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அவரு ஆரம்பத்துல ஒரு நல்ல பேரா தான் சொல்றாப்ல, ரோஜா அப்படின்னு சொல்லிட்டு. மனோஜ் இருந்துகிட்டு என் பேரு, ரோஹிணி பேரு, அம்மா பேரு இவங்க மூணு பேர வச்சு ஏதாச்சும் ஒரு பேர சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுல தான், ரோஜா அப்படின்னு சூப்பராவே அவரும் வைக்கிறாரு. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா, வச்ச உடனே ரோஜாவா? அப்ப பூ சம்மந்தப்பட்ட பேரு. மீனா பாரு நீ தானே இங்க பூ கட்டிக்கிட்டு இருக்க. அப்ப நீ தான் இந்த வீட்ட வாங்குனன்னு எல்லாம் பேசிக்குவாங்க அப்படின்னு முத்து சொன்ன உடனே மனோஜ் இருந்துகிட்டு இல்ல இல்ல ரோஜாங்கிற பேர் வேணாம். வேற பேர் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, அவரு என்னடான்னா ரோமையா அப்படிங்கிற பேர சொல்றாரு. மூணு பேத்தோட பேர்ல இருந்தும் ஒவ்வொரு லெட்டர எடுத்து ரோமையா அப்படிங்கிற பேர வச்சுட்டாப்ல. இந்த பேரு கேட்கறதுக்கே நல்லாவே இல்ல. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒத்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோமையாங்கிற பேர்லயே போர்ட வீட்டு முன்னாடி மாட்டிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நியூமராலஜிஸ்டுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் குடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்ல பேய் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பேய் ஓட்டுறவங்கள வேறயா வர வைக்கிறாங்க. ஸோ ரொம்பவுமே காமெடியா தான் இன்னைய episode ம் போகுது. நாளைய episode ம் அப்படித்தான் போக போகுது அப்படிங்கிறது நல்ல தெள்ள தெளிவா தெரியுது. இப்ப பேய் ஓட்டுறவங்களும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்த உடனே பயங்கர கெட்டப்ல வந்திருக்கிறாங்க. ஸோ என்னெல்லாம் பண்ண போறாங்க நாளைக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.